முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி முப்பத்தி ஆறு. தலைப்பு யவக்கிரியின் அழிவு.
The End of Yavakiri, Vana Parva section one hundred thirty-six, Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: யவக்கிரி ரைப்பியரின் மருமகளும் பரவசுவின் மனைவியுமான பெண்ணின் மீது மையல் கொள்வது. அவள் யவக்கிரியை ஏமாற்றிவிட்டு ரைப்பியரிடம் வந்து விஷயத்தை சொல்வது. ரைப்பியர் தனது முடியினால் உண்டான ராட்சசன் மூலம் யவக்கிரியை கொன்றது. இப்பொழுது Vana Parva பகுதி நூற்றி முப்பத்தி ஆறு, யவக்கிரியின் அழிவு. இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், அச்சமற்று உலவிக் கொண்டிருந்த யவக்கிரி சித்திரை மாதத்தின் ஒரு நாளில் ரைப்பியரின் ஆசிரமத்தை அணுகினார். ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரா, பூத்து குலுங்கும் மரங்களுடன் இருந்த அந்த அழகிய ஆசிரமத்தில் அவர் கின்னர பெண்மணி போல மெல்ல நடந்து கொண்டிருந்த ரைப்பியரின் மருமகளை காண நேர்ந்தது. ஆகையால் தனது உணர்வுகளை இழந்த யவக்கிரி அந்த நாணம் கொண்ட பெண்ணிடம் சிறிதும் வெட்கமில்லாமல், நீ என்னோடு இணைந்திருப்பாயா என்று கேட்டார். அவரது அந்த யவக்கிரியின் இயல்பை அறிந்து சாபத்திற்கு அஞ்சி அதே வேளையில் ரைப்பியரின் சக்தியையும் நினைத்துப் பார்த்து அவரிடம் நான் சம்மதிக்கிறேன் என்று சொன்னாள் அவள், அந்த ரைப்பியரின் மருமகள். ஓ பரதனின் மகனே யுதிஷ்டிரா, பிறகு அவரை, அந்த யவக்கிரியை தனிமையில் அழைத்துச் சென்று சங்கிலியால் பிணைத்தாள். ஓ எதிரிகளை வெல்பவனே யுதிஷ்டிரா, ஆசிரமத்திற்கு திரும்பிய ரைப்பியர் பரவசுவின் மனைவியான தனது மருமகள் கண்ணீருடன் இருப்பதை கண்டார். ஓ யுதிஷ்டிரா, அவர் அந்த ரைப்பியர் அவளை சமாதானப்படுத்தி அவளது துயரத்திற்கான காரணத்தை கேட்டார். அதன் பேரில் அந்த அழகிய மங்கை யவக்கிரி தன்னிடம் பேசியதையும் பதிலுக்கு புத்திசாலித்தனமாக தான் செய்தவற்றையும் சொன்னாள். யவக்கிரியின் தீய நடத்தையை கேட்ட அந்த தவசி, அந்த ரைப்பியர் கோபத்தால் எரிந்தார். எளிதில் கோபமடையக்கூடிய மனநிலை கொண்ட அந்த பெரும் முனிவர் அந்த ரைப்பியர் இதனால் ஏற்பட்ட உந்துதலால் தனது ஜடாமுடியில் இருந்த ஒரு முடியை பிடுங்கி புனிதமான மந்திரங்களைச் சொல்லி அதை வேள்வி தீயில் காணிக்கையாக கொடுத்தார்.
இதன் காரணமாக அந்த நெருப்பிலிருந்து அவரது மருமகளை ஒத்த உருவம் கொண்ட ஒரு பெண் வெளிப்பட்டாள். பிறகு அவர் மேலும் ஒரு முடியை அவரது ஜடாமுடியில் இருந்து பிடுங்கி மீண்டும் அதை வேள்வி நெருப்பில் காணிக்கையாக கொடுத்தார். இப்போது காண்பதற்கு பயங்கரமான கடும் விழிகள் கொண்ட ஒரு ராட்சசன் வெளிவந்தான். பிறகு அந்த இருவரும், அந்த அழகிய பெண்ணும் அந்த ராட்சசனும் ரைப்பியரிடம், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு அந்த கோபக்கார முனிவர் ரைப்பியர் சொன்னார், நீங்கள் சென்று யவக்கிரியை கொல்லுங்கள் என்று சொன்னார். அப்படியே செய்கிறோம் என்று சொன்ன அவர்கள் யவக்கிரியை கொல்லும் நோக்குடன் அங்கிருந்து சென்றனர். அந்த பெரும் இதயம் கொண்ட முனிவர் ரைப்பியர் அவர் படைத்த அந்த அழகிய பெண் தனது அழகால் யவக்கிரியை மயக்கி அவரிடம் இருந்த கமண்டலத்தை பிடுங்கிக் கொண்டாள். பிறகு அந்த ராட்சசன் ஓங்கிய ஈட்டியுடன், அதாவது சூலத்துடன், கமண்டலம் இழந்ததால் சுத்தமற்றிருந்த யவக்கிரியின் மேல் பாய்ந்தான். ஓங்கிய ஈட்டியுடன் தன்னை நோக்கி வரும் ராட்சசனை கண்ட யவக்கிரி திடீரென எழுந்து தடாகத்தை நோக்கி ஓடினார். ஆனால் அத்தடாகம் நீர் வற்றிப் போய் இருப்பதை கண்டார். மேலும் பல நதிகளுக்கு ஓடினார். ஆனால் அவையும் வறண்டிருப்பதை கண்டார். ஈட்டி அல்லது சூலம் அதை தாங்கிய ராட்சசனால் மீண்டும் மீண்டும் தடுக்கப்பட்ட யவக்கிரி பயத்தால் தனது தந்தையின் அந்த பரத்வாஜரின் அக்னிஹோத்திர அறைக்குள் நுழைய முற்பட்டார். ஆனால் அவர் அந்த யவக்கிரி, ஓ மன்னா யுதிஷ்டிரா, சூத்திரனான ஒரு குருட்டு காவற்காரனால் தடுக்கப்பட்டார். அவர் அந்த யவக்கிரி அந்த மனிதனிடம், அதாவது சூத்திர சாதியை சேர்ந்த குருட்டு காவற்காரனிடம் பிடிபட்ட நிலையில் அந்த வாசலிலேயே நின்றார். யவக்கிரி இப்படி சூத்திரனால் பிடிபட்டதை அறிந்த ராட்சசன் தனது ஈட்டியை அவர் அந்த யவக்கிரி மீது வீசினான். இதனால் இதயம் துளைக்கப்பட்ட அவர் அந்த யவக்கிரி அங்கேயே இறந்து கீழே விழுந்தார். யவக்கிரியை கொன்ற அந்த ராட்சசன் ரைப்பியரிடம் திரும்பி அந்த முனிவரின் அந்த ரைப்பியரின் அனுமதியுடன் அந்த பெண்ணுடன், அதாவது ரைப்பியர் உருவாக்கிய பெண்ணுடன் வாழ ஆரம்பித்தான். இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி முப்பத்தி ஆறு யவக்கிரியின் அழிவு இப்பதிவு நிறைவுற்றது.